மகேஸ்வரி அம்மாவுடைய நினைவாக இந்த அன்னதானம் இன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. வவுனியாவிலே சிறப்பான ஒரு இடத்தில் இந்த உண அன்னதானம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வவுனியாவிலே எமது ஏற்பாட்டுக் குழுவினால் சிறப்பாக இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான ரூபாய்க்கு அடங்கலாக ஏறத்தாழ முப்பதுக்கு உள்ளிட்டவர்களுக்கு இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளதாக ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த வேளையில் அந்த உணவை வழங்கிய அந்த லண்டனைச் சேர்ந்த அருள் தம்பதிகளுக்கு எனது நன்றிகள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பேனா எடுத்து கவிதை எழுதி பிற பிரபஞ்சத்தை கிழித்தறிந்த அந்த உறவுகள் இந்த உதவியை இன்று செய்திருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு இந்த வேளையில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க உள்ளுக்க காணொலியை பார்க்கலாம்.
இன்று எமக்கு உணவு தந்த மகேஸ்வரி அம்மா என்ற குடும்பத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் ஐயா. நாங்கள் இந்த கிராமத்தில் இருக்கிறோம். கொஞ்சம் குடும்பங்கள் வறுமையில் வர இருந்தாலும் இந்த சாப்பாடு எங்களுக்கு கிடைச்சதுக்கு பெரிய நன்றி. மகேஸ்வரி அம்மாவோட நினைவாக நாங்கள் இதை நாங்கள் உட்கொள்கிறோம். ஆண்டவரே, அவங்க இன்னும் போட்டு அவங்களுக்கு பிரார்த்திக்கிறோம்.
இன்று எமக்கு உணவளித்த மகேஸ்வரி அம்மா அம்மாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.